ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை முப்பத்தி எட்டாவது பாசுரம். மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பரத் தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கத்தானே. மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்த்தி மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பரத் தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கத்தானே. மேம்பொருள் போகவிட்டு, மேவுனா மேயின்ற பொருள்கள், அதாவது ஐந்து புலன்கள் ருச்சியான விஷயங்கள், அந்தவைகளெல்லாம் விட்டாச்சு. ஸோ ஐந்து புலன்கள் எந்தெந்த பொருள்களின் மேல் ஈடுபாடு கொண்டிருந்தனவோ அந்த பொருள்களையெல்லாம் விட்டாச்சு. மெய்மையை மிக உணர்ந்து, தன்னுடைய நிலைமையை உணர்ந்து, ஆத்மாவை உணர்ந்து, பரமாத்மாவை உணர்ந்து அவர்களுக்குள்ள சம்பந்தத்தை தெரிந்து கொள்வதுதான் மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு, இதனால் கிடைக்கப் போகிற பாக்கியம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது இதனோட இதனால் இதனுடைய விளைவு என்ன ஆகும் என்பதை தெரிந்து கொண்டு, இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன விளைவு, பயன் என்ன, அதையெல்லாம் அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி, ஐந்து இந்திரியங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு, பட்டிமையாதபடி நினைத்தபடி எங்கும் செல்லாதபடி ஐம்புலன்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டு காம்பரத்திலை தலை தரை சிலை சாரி தலை சிரைத்து, அப்புறம் தலையிலுள்ள முடியெல்லாம் வழித்து கொண்டு விடுகிறார்கள். உன் கடத்தலை எருந்து வாழும் மாதிரியாக. ஸோ மேலே இருக்கிற விஷயங்கள் மேம்பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடி அதை அகத்தடக்கி, இதெல்லாம் உள் விஷயங்கள், மன விஷயங்கள். இந்த காம்பரத்தலை சிரைத்துங்கிறதுக்கு என்ன, பெருமானே நான் எல்லா எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன், என்னுடைய ஐடென்டிட்டி அடையாளத்தையும் நான் விட்டுவிட்டேன் அப்படின்னு எல்லாத்தையும் முழுமையாக விட்ட நிலைமையைத்தான் சொல்கிறது காம்பர சிலை தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும். உன்னோட கோவிலிருந்து வாழுகிறார்கள். அந்த சோம்பரை உகத்தி போலும், சோம்பரன்னா சோம்பல்காரர்னு அர்த்தம் இல்லை, எல்லாம் பெருமானுடைய செயல் என்று உன்னிடமே விட்டுவிட்ட அவர்களை உனக்கு மிகவும் பிடிக்கும் போல் இருக்கிறதே சூழ்புனல் அரங்கத்தானே அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு அர்த்தமாக நினைக்கிறேன். இந்த மேம்பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி அப்படிங்கெல்லாம் உள்ளிருக்கிற ஞானத்தின் விஷயம், மனசின் விஷயம். இந்த காம்பரத்தலை சிரைத்துங்கிறது என்னுடைய பாரம் எல்லாம் உன்னிடமே விட்டு விட்டேன், என்னுடைய அடையாளமே இல்லை என்னிடம் அப்படின்னு காண்பிக்கிறதுக்காக வெளி வெளி நமக்கு தோற்றமும் பெருமாளோட சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற காண்பிப்பதற்காக அந்த காரியம் செஞ்சுட்டு உன்னுடைய கோவிலிலே இருந்து வாழும் அந்த சோம்பரை, சோம்பரைன்னா ஒரு காரியமும் செய்ய மாட்டான் சாதாரண அர்த்தம். ஆனால் அவர்களை கேட்டால் சொல்ல எல்லாம் எம்பெருமானுடைய செயல் என்று அவர்கள் அவர்கள் இருப்பார்கள். அந்த பட்ட அப்படி இருப்பவர்களே உனக்கு மிகவும் பிடிக்கும் போலும் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாம் நினைக்கிறேன். மேம்பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்து அடக்கி காம்பரச் சிலைதர் சிறை சா காம்பல காம்பர தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கத்தானே. உகத்தி அவர்கள் மீது நீர் உகப்பாக இருக்கிறீர் போலும் அப்படின்னு முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.